வணக்கங்க. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, நாங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கடன் அதிகமாகிடுச்சு. கடன் அதிகமாகிடுச்சுனாக்கா வாங்கி நாங்கள் ஒரு வேஸ்ட்டு செலவோ இல்லை ஒரு ஆஸ்பத்திரி செலவோ எதுவும் பண்ணலை. ஒரு நல்ல காரியத்துக்கு வாங்கின கடன் தான். அந்த கடனை நல்லபடியாக நம்ம கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சரி வீட்டை விற்று கொடுத்துருவோம், இல்லை மாதம் மாதம் வட்டி ஏறிக்கிட்டே போகுது, அது இன்னும் ரொம்ப அதிகமாக ஆகிடுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி வீட்டை விற்று கொடுப்போன்னு பார்த்தோம். அப்படின்னு எங்களுக்கு வீட்டை விற்கிறதுக்கு மனசு வரல. ஏன்னா அந்த வீடு வந்து எங்கள் பேரன் தச்சுக்கு வேணும், வேறு யாருக்கும் நாங்கள் இந்த வீட்டில் பங்கு கிடையாது, எங்கள் தச்சுக்கு மட்டும்தான். நம்ம வளர்த்து அவனை விட்டுட்டோன்னு நினைக்கக்கூடாது யாரும். அதனால் நாங்கள் இருக்கிற வரையும் என் பேரனுக்காண்டி நாங்கள் இதை சேர்த்து வச்சுட்டு தான் இந்த வீடையாச்சும் சேர்த்து வச்சுருவோம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த வீட்டை விற்காமல் நாங்கள் பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் வந்தாங்க வீடு பார்க்கறதுக்கு வைக்கிறதுக்கு. ஆனால் எத்தனையோ தடவை விற்கிறதுக்கு நான் முடிவு பண்ணணும் நாங்கள். ஆனால் அந்த வீட்டை விற்கவும் முடியல. ஏன்னா அது எங்கள் அத்தை விற்கவும் விட மாட்டாங்க. எங்கள் அத்தையோட ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அந்த வீடு கட்டினது. அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் அந்த வீட்டை விற்க முடியாது வந்துட்டு இப்போ அதனால் ஒத்திக்கு வைக்கலாம் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு 7 லட்ச ரூபா கேட்டிருந்தோம் நாங்கள் வீட்டு இதுக்கு ஒத்திக்கு. ஆனால் அவங்க வந்துட்டு 6 லட்சத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு 6 லட்சம் வாங்கி நான் வேறு இடத்துல ஒரு இடத்துல 1 லட்சம் கடன் வாங்கியிருந்தேன். அங்கே 1 லட்சத்தை கொடுத்துட்டு இவங்ககிட்ட 7 லட்சம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு 5 லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பாக்கி இந்த 2 லட்சம் வந்து அம்மு வாங்கின கடன், அது அம்மு கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேம்மா, உங்கள் கடன் இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிச்சு. சரிம்மா அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். இந்த நான் எந்த தைரியத்தில் இந்த 6 லட்சம் நான் வாங்கினேன்னாக்கா, நாங்கள் எங்கள் தெருவிலேயே ஒரு 10 பேர் சேர்ந்து மகளிர் குழுவில் வந்துட்டு ஒரு 4 லட்ச ரூபா லோன் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்த தடவை எப்படியாச்சும் ஒரு 5 லட்சமாச்சும் கிடைக்கும். அந்த தைரியத்தில் தான் இந்த ஒத்தி வச்சேன். சரி 5 ஒரு முடிஞ்சோடனே அந்த லோன் முடிஞ்சோன்னே அடுத்த லோன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்து நம்ம வீட்டை மூட்டிடலாம், அதுக்காண்டி தான். ஏன்னா அந்த தைரியத்தில் தான் நான் வந்துட்டு தைரியமாக அந்த பணத்தை வாங்கி நான் கடனை அடைச்சி. இது என்னுடைய அலட்சியத்தினால வந்த கடன் தான் இது. நான் கொஞ்சம் சுதாரித்து இருந்திருந்தேனாக்கா எனக்கு இவ்வளோ தூரம் கடனே வந்திருக்காது. என்னை ஏமாத்துனது ஃபஸ்ட்டு எங்கள் சொந்தக்காரவங்க தான். இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதேவும் எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான். அது வந்துட்டு 1 லட்ச ரூபா சீட்டில் 2 சீட்டும் 50,000 பணமும் மொதல் ஏமாத்தினாலும் அதுதான். ஏமாற்றவும் அப்படியே பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தங்களாவும் அது ஒரு 6-7 லட்ச ரூபாய் எனக்கு கடன் ஆயிடுச்சு. சரி நம்ம சீட்டு போட்டவங்க சீட்டு எடுத்தவங்களுக்கெல்லாம் நம்ம நாணயமாக கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு என்னுடைய அவங்க ஏமாற்றி தின்னதுக்கெல்லாம் என்னுடைய நகை, நான் 10 30 பவுன் 30 40 பவுன் நகை வச்சுருந்தேன். சில நகையெல்லாம் விற்று கொடுத்தேன். சில நகையெல்லாம் ஒரு 30 பவுனுக்கிட்ட எங்கள் தெருவில் வர்ற தவணை கொடுக்குற அந்த அண்ணங்கிட்ட வச்சு அதை என்னால் திருப்பவே முடியல. வச்சு வச்சு தான் இந்த கடன்லாம் நான் கொடுத்தேன். சீட்டு எடுத்தவங்களுக்கு நம்ம நாணயமாக கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகையும் கொண்ட கொண்டு அடகு வச்சேன். சரி அப்புறம் திருப்பிக்குவோன்னு நினச்சி தான் வச்சேன். ஆனால் அது திருப்ப முடியாமல் போயிட்டு அதோட சீட்டுகளும் எங்கே போச்சுன்னு எனக்கும் தெரியலை. அதனால் திருப்ப முடியல. போன வரையும் போட்டோம். இன்னுமாச்சும் நானும் எத்தனையோ தடவை வீட்டை விற்றுருவோன்னு பார்த்தப்ப எங்கள் தெரு மக்களும் என்னை விடலை. எங்கள் தெருவில் அத்தனை பேருங்க வீட்டை வித்துறாத வித்துறாத வித்துறாத, ஒருத்தர் கூட வீட்டை விற்கிறியா அப்படின்னு கேட்கவே இல்லை. எல்லாருமே எங்கள் தெருவில் அத்தனை பேரும் வீட்டை வித்துறாதல தான். ஒருத்தவங்களாம் மாலாமான் இருக்காங்க, அவங்களாம் அழுதுட்டாங்க, விற்றுட்டு தெருவை விட்டு போயிடாதல தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க அவங்க எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு நான் அந்த தெருவுக்கு வந்து 30 வருஷம் ஆகுது. 30 வருஷத்தில் எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் தான் வாங்கியிருக்கேனே தவிர ஒருத்தர் கூட லதாவா அப்படியா அப்படிங்கிற பேர் நான் வாங்கவே இல்லை. எல்லாருமே எனக்கு ஒன்றுனாக்கா என் தெரு ஜனம் எல்லாம் வருவாங்க. ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே என் தெருவில் உள்ளவங்க அத்தனை பேர் தான். அவங்களோட ஆதரவுனால தான் நானும் இவ்வளோ நாள் அந்த தெருவில் இருந்து என்னால் வாழவும் முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அத்தனை பேர் எனக்கு துணையாக தான் இருப்பாங்க. இப்போ வரையுங்க எல்லாருமே இப்போ போகல, எப்படியாச்சும் 3 வருஷத்தில் நீ மூட்டி இந்த வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு தான் என்னை சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. நம்மளும் கூடிய சீக்கிரத்தில் அங்கே போயிடுவோம். நம்ம வீட்டில் இப்போ ஒத்திக்கு இருக்கிறவங்களும் நல்லா இருக்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ ஒத்திக்கு வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விற்காமல் நம்ம ஒத்திக்கு தானே வச்சுருக்கோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கூடிய சீக்கிரத்தில் திருப்பி அந்த வீடு வந்து என் பேரனுக்கு, எங்கள் பேரனுக்காண்டி வேணும். எங்கள் பேரன் தச்சு வந்து இருக்கணும் அந்த வீட்டில். அதுதான் எங்களுடைய ஆசை, அந்த கனவு எல்லாமேவும் அது நிறைவேறணும். அந்த கடவுள்கிட்ட அதை தான் நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த வீட்டை நல்லபடியாக மூட்டி எங்கள் பேரன் அந்த வீட்டில் இருக்கணும். வீடு ஒத்திக்கி வச்சதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விற்காமல் வீட்டை ஒத்திக்கு தானே கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்களும் வந்தவங்களும் நல்லா இருக்கணும். அதனால் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டோம். நான் போய் வீட்டுக்கு போனேன். போய் பார்த்துட்டு அவங்க எல்லாம் கழுவி கிழுவி வச்சு எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. வாசலில் சுண்ணாம்பெல்லாம் அடித்து வச்சுருந்தாங்க. சரி பரவாயில்ல, நான் இவங்க நல்லா வச்சுக்குவாங்க வீட்டை அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களும் நல்லா இருக்கணும். அப்போ தான் 4 பேர் பரவாயில்ல அவங்க அந்த வீட்டுக்கு போய் அந்த பிள்ளை நல்லா இருக்குது அப்படிங்கிற அந்த பேர் வந்தால் நமக்கு போதும் அது. அதனால் நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நீங்களும் அந்த வீட்டை பாருங்கள், நம்ம வீட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதாங்க நம்ம வீடு பாருங்கள். இதுதான் நம்ம சொந்த வீடு. இந்த வீட்டை வந்துட்டு ஒரு 3 வருஷத்துக்கு சுரேஷ் நந்தினிங்கிறவங்களுக்கு ஒத்திக்கி வச்சுருக்கோம். பாருங்கள்.
இதான் பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு வாடகை வீட்டுக்கு போயிட்டோம். பாருங்க, இதுதான் நுழைஞ்சோடு திண்ணையிலேருந்து உள்ளே போனாக்கா ஒரு பெரிய ஒரு ஹாலு. பாருங்கள், இதுதான் பார்த்தீங்களா? இந்த ஹால்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இருக்குது. இந்த பாருங்கள், இதான் ரூமு. பார்த்தீங்களா? இங்கே ஒரு ரூமு. அப்படியே வந்தால் இங்கே ஒரு பூஜை ரூமு. பாருங்கள், பூஜை ரூம்லாம் நல்லா பெருசாக இருக்கும். பார்த்தீங்களா? அப்படியே வந்தாக்கா பாருங்க கிச்சன். கிச்சனில் வந்துட்டு இந்த பாருங்கள், இதுதான் கிச்சன். கிச்சனுக்கு எதிர்த்தாப்புல இங்கே ஒரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமு. பெட்ரூமுக்குள்ளே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இதுதான் பாருங்கள். அப்படியேவும் பின் சைடு பேக்கில் வந்தாக்கா இதோ அங்கே ஒரு லெட்டின் பாத்ரூம் இருக்குது. இதோ தென்னை மரம், பப்பாளி எல்லாம் இருக்குது. பாருங்க, அப்படியே மாடிக்கு போனாக்கா அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுதாக்கா நான் வந்தேன். பாருங்க, சரி போயிட்டு வரணும்ல, தவணை கட்டுறதுக்கு இங்கே தான் வந்தாகணும். ஆகணும். இதுதான் மாடி.
இந்த பின்னு போட முடியாதுக்கா.
வாங்க மாடியை போய் பார்ப்போம்.
இது சதுரமாக இருக்குல்ல?
மாடியில் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்கோம். பாருங்க பாருங்க, மாடி ஃபுல்லாக டைல்ஸ் தான். பார்த்தீங்களா? இதாங்க நம்ம வீடு. இந்த வீட்டை ஒத்திக்கி வச்சுட்டு நம்ம இப்போ வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம். வாடகை வீட்டில் இடமும் பத்தலை, ஒன்றும் பத்தலை. சரி, 3 வருஷத்துக்கு தானே, 3 வருஷம் கழிச்சு இங்கேயே நம்ம வந்துடுவோம். பாருங்கள், இது முன்னாடி இந்த வீடெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்கும். பெரிய கேட்டு வீடு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வாடகை வீட்டில் இருப்போம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.